ம்.
இப்போ நம்ம என்னென்ன நறுக்கி வச்சுருக்கோம்னா, காய் எதுவும் தேவை கிடையாது வெள்ளை குருமாக்கு.
ம்.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, இது மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம்.
ம். ம். ம்.
கூட மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு, அது உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு.
ம். ம்.
இப்போ அதை தாளிப்பு போட்டோடனே பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் நம்ம போட்டுருவோம். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கணும் நல்லா.
ஆ. ம். ம்.
வதக்க வரைக்கும் பண்ணிருந்தோம்.
ம். ம்.
இலை
இது வெள்ளை குருமா வைக்கிறதுக்கு.
பூ.
ம். பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன் வெள்ளை குருமா வைக்கிறதுக்கா?
ஆ ஆமாம், எண்ணெய் ஊற்றி இந்த தாளிப்பு கொட்டையெல்லாம் போட்டுக்கணும், மசாலாக்களை போட்டுக்கணும்.
கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கீங்க. ஆ. ஆ.
போட்டுட்டு
கொஞ்சம் இதாக வைங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறணும்.
ஆமாம்,
நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். வெள்ளை குருமா வைக்கிறதுக்கு.
இந்த இஞ்சி பூண்டு ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும்.
ம்.
இந்த ரா ஸ்மெல் அப்படியே இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா வதக்க விட்டுக்கணும்.
ம். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி எவ்வளோ கொஞ்சமாக சேர்த்துருக்கீங்க?
ஏன்னா தக்காளி வந்து புளிப்புத்தன்மை கொடுக்கும், கலர் கொடுக்கும்.
ம்.
நமக்கு வைக்கிறது வந்து வெள்ளை குருமா, புளிப்புத்தன்மைக்காக தான் நம்ம கொஞ்சம் தக்காளியே சேர்க்கறது.
ம்.
இல்லைனாக்கா நம்ம தக்காளி சேர்க்க வேண்டியதில்லை.
ம்.
இப்போ நம்ம நிறைய தக்காளி சேர்த்தோம்னா அது கொஞ்சம் ரெட்டிஷாக காட்டிடும், ஒரு மாதிரி குழம்பு மாதிரி காட்டிடும்.
ஆமாம். ம்.
இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும் தேவையான அளவு.
ம்.
இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்தா அது எல்லோ கலரில் ஆயிரும். அதனால் எந்த கலரும் சேர்க்காம, மஞ்சள்லாம் சேர்க்காம இது மட்டும்தான் தக்காளி கலரே போதும் நமக்கு.
ம்.
நல்லா கிண்டி விட்டுக்கணும்.
ம்.
அப்போ தான் அந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு வரும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கொடுத்ததுக்கு இருக்கும்.
இந்த தேங்காயில் என்ன?
இதில் வந்து தேங்காய், இப்போ இது முந்திரி பருப்பு, கடுகு, மிளகு.
ம். ம். ஐயோ, தேங்காய், முந்திரி பருப்பு சேர்த்துருக்கீங்க, மிளகு சேர்த்துருக்கீங்க, சோம்பு சேர்த்துருக்கீங்க, ஜீரகம் சேர்த்துருக்கீங்க, இதில் அரைச்சிருக்கீங்க போட்டு. வேறு என்ன சேர்த்துருக்கீங்க இதில்?
அவ்வளோதான், வேறு எதுவும் சேர்க்கல.
அவ்வளோதான். ஆ, அவ்வளோதான் சேர்த்துருக்கீங்க, அரைச்சி வச்சுருக்கீங்க தேங்காயோட சேர்த்து. சரி.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க, தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கணும்.
ம்.
சேர்த்துட்டு
ம்.
இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிக்கணும்.
தண்ணி ஊற்றியாச்சு.
தண்ணி
ம்.
தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு கொதி விடட்டும்.
ம்.
கொதி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சதை ஊற்றிடணும் அதில்.
கொதிச்சோடனே தான் இந்த அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றணுமா?
லைட்டாக ஒரு கொதி, அந்த உருளைக்கிழங்குல அந்த மசாலாலாம் சாரணும், அதுக்காக.
ம். சரி சரி.
இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இனி வந்து இதை அரைச்சி வச்சதை வந்து நம்ம அதில் ஊற்றிடலாம். நல்லா அரைச்சிடலாம். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக ஒரு கொதி, லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுட்டு நல்லா கொதிக்கும் போது நம்ம நறுக்கி வச்சுருக்க மல்லித்தழையை போடணும். அவ்வளோதான். இது லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க மல்லித்தழையை தூவி ஆஃப் பண்ணி இறக்கிடணும்.
ம்.
ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சு விட்டோம்னாக்கா இதுவாயிரும், தேங்காய் திரிக்கு ஒரு மாதிரி ஆயிரும், தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால.